பெண்களை வச்சு தான் ப்ராங்க் மையா, அதுதான் மெயின் சொல்கிறீங்களா? நம்மளோட கான்செப்ட் வந்து ப்ராங்க்ல நிறைய ப்ராங்க் பண்ணியிருக்கோம். வெளியே தெரிகிறது பெண்கள்கிட்ட பண்ணது மட்டும் தான் தெரியுது. ஒரு ஒரு வாரமும் நல்லா கவனித்து பார்த்தா ஒரு சோசியல் இது ப்ராங்க் பண்ண தான் செய்கிறோம். கம்பேர் டு அந்த இது இந்த வியூஸ் வந்து கம்மியாக தான் போகும். பெண்களை வச்சு பண்ணுறவங்க அவங்கள்ட்ட கேட்போம், இந்த வீடியோ போடலாமா வேணாமான்ட்டு. அவங்க வித் அவங்க பெர்மிஷனோட தான் வீடியோ போடுறோம். வீடியோ போட்ட வீடியோவோட போடாத வீடியோ தான் அதிகமாக இருக்குங்கிட்ட. இது அப்பாட்ட வந்து சொல்லுவாங்க சொந்தக்காரங்க வந்து, என்ன அவன் பையன் பொண்ணுகள் போகிற வர பிள்ளைகள்ட்ட அந்த மாதிரி ஒரு அதாவது போகிற போக்கில் இப்படி கொளுத்தி போட்டு போயிடுவாங்க.
அவ்வளோ.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிலாட்ட பண்ண ப்ராங்க் வந்து ஃப்ரெண்டு இந்த கான்செப்ட் பண்ணு அவன் தான் சொன்னான். அது வந்து விளையாட்டு வினையாகும்னு சொல்லுவாங்கல்ல, வினை ஆயிடுச்சு. ஆனால்
வெக்கப்பட்டாலும் செம்ம அழகா இருக்கடா.
ப்ரோ அந்த வீடியோனால தான் என்னை மாதிரி நிறைய பேர் அதே ப்ராங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பவுண்டட் போயிட்டு இருக்கு. அதை வச்சு நம்ம நம்ம டீம் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு படம் பண்ணணும் ப்ரோ. மறக்காம டாக்ஸ் ஆஃப் சினிமாவை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்மளோட இருக்கிறவருக்கு வந்து அறிமுகமே தேவையில்லை. ஏன்னா இவர் தான் நெல்லை த்ரீ சிக்ஸ்டியோட ஓனர் நம்ம பிருத்வி நம்மளோட உட்காந்துருக்காரு. எல்லா பெண்கள் மனதில் வந்துட்டு கொள்ளை அடிச்சு உள்ள ஆணித்தனமாக ஆணி அடிச்சு உட்காந்துருக்கிறவர் தான் பிருத்வி. நம்ம பிரதர் இங்கே வந்திருக்காரு இன்டர்வியூக்கு. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் உங்கள் name?
Tej.
Tej.
Yes, Tej brother. And நம்மளோட இருக்கிறவங்க வந்துட்டு இமான், அவர் வந்துட்டு ஃபுல்லாக மேனேஜிங் அண்ட் சவுண்ட் இன்ஜினியராக இருக்கார். அந்த அதர் பர்சன் is மூர்த்தி, அவர் தான் வந்துட்டு ஃபுல்லாகவே கேமராமேன் அண்ட் வீடியோ எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிறாரு. ப்ராங்க் செய்யப்படுறவங்க வந்து பெண்கள் தான் நடுவில் இருக்காங்க. இப்போ அந்த பெண்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வரது இல்லையா இந்த ப்ராங்க்னால?
ஆக்சுவலாக வந்து சொல்கிறீங்களா ப்ரோ, பெண்களை வச்சு தான் ப்ராங்க் மையா, அதுதான் மெயின் சொல்கிறீங்களா? நம்மளோட கான்செப்ட் வந்து ப்ராங்க்ல நிறைய ப்ராங்க் பண்ணியிருக்கோம். வெளியே தெரிகிறது பெண்கள்கிட்ட பண்ணது மட்டும் தான் தெரியுது. ஒரு ஒரு வாரமும் நல்லா கவனித்து பார்த்தா ஒரு சோசியல் இது ப்ராங்க் பண்ண தான் செய்கிறோம். கம்பேர் டு அந்த இது இந்த வியூஸ் வந்து கம்மியாக தான் போகும். அதனால் வெளியே தெரிகிறது வந்து பெண்கள் மட்டும் தான் தெரியும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் வந்து பெண்களை வச்சு பண்ணுறீங்களா, அது வந்து அந்த இது மட்டும் கேட்குறீங்க. பெண்களை வச்சு பண்ணுறவங்க அவங்கள்ட்ட கேட்போம், இந்த வீடியோ போடலாமா வேணாமான்ட்டு. அவங்க வித் அவங்க பெர்மிஷனோட தான் வீடியோ போடுறோம். வீடியோ போட்ட வீடியோவோட போடாத வீடியோ தான் அதிகமாக இருக்குங்கிட்ட, புரியுதா? அதனால இன்னைய வர பெண்கள் அவங்க எங்கள் எங்களால் ப்ராங்க் செய்யப்பட்ட பெண்களால் நமக்கு வந்து எந்த பாதிப்பும் வந்ததில்லை. ஏன்னா அவங்க பெர்மிஷனோட தான் போடுறோம். பெர்மிஷன் இல்லாமல் வேண்டாம் போட வேண்டாம் இந்த வீடியோ வேண்டாமே அப்படின்னு சொன்னது தான் அதுதான் அதிகம். ஃபுட்டேஜ் பார்த்து ஆர்டிஸ்ட் எத்தனையோ ஃபுட்டேஜ்
அவர் சொல்ற மாதிரி இப்போ ஒரு ஒரு மந்த்லி ஒரு மாசத்துக்கு ஒரு பத்து வீடியோ எடுத்தோம் அப்படின்னா அதுல அஞ்சு ஆறு தான் போட முடியும். நாலு பேருக்கிட்ட இல்லைங்க வேணான்றாங்க. ஸோ அது எங்களுக்கு வேஸ்ட்.
அதுவும் இப்போலாம் ரொம்ப இப்போ போனால் கண்டுபிடிச்சிடுறாங்க, அது ஒன்று. இப்போ அது இல்லாமல் கடை ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கே தெரிஞ்சிடும். அவங்க ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி அவங்க ஃபீல் ஆனால் இல்லைங்க வேணாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் விலகி வந்துடுது, அவ்வளோதான்.
ஆனால் போடுற அந்த ஆறு சதவீதம் பெண்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு எந்த ஒரு விதமான பாதிப்பும் அடுத்து வரது இல்லையா? அதோட பொறுப்பு வந்துட்டு பெண்கள் தான் அவங்களே எடுத்துக்கிறாங்களா?
அது வந்திருக்கு. அதாவது நான் சொல்கிறேன்ல ப்ரோ, ஒரு ரெண்டு வீடியோ எனக்கு தெரிஞ்சு அப்படி என்னன்னா, போட்டு ஒரு மூணு மாதம் கழிச்சு எங்கள் வீட்டில் வந்து இப்போ அலைன்ஸ் பார்க்குறாங்க, அந்த வீடியோ தான் இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியாச்சே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ டெலிட் பண்ண வீடியோலாம் எனக்கு இருக்குது.
அட் the same time இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. இப்போ லைக் நீங்க சொல்றீங்கல்ல, பெர்மிஷனோட சில பேரோட முழு ஐ மீன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போடுறதுல நீங்க பாதிப்பை பத்தி சொல்றீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு லைஃபும் சேஞ்ச் ஆயிருக்கு. நிறைய
நிறைய கூட இருக்க எல்லாரும் பிராங்க்ல நான் பண்ண பிராங்க்ல உள்ள பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணலன்னு கேட்பாங்க. இந்த பொண்ணு அவங்க யார், நான் இந்த ப்ரொடக்ஷன்லேருந்து பேசுகிறேன், ஓகே சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு ஆர்வமாக கேட்போம். அந்த பொண்ணு அந்த ப்ராங்க் அந்த ஃபுட் ப்ராங்க்னு ஒரு பொண்ணு வந்தாங்களா எல்லோ சுடி போட்டு, அவங்க யாருன்னு கேட்பாங்க. இல்லை அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டு அவங்க அந்த மாதிரி நிறைய பேர் போயிருக்காங்க.
அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்த ஒரு சீரியலுக்கோ இல்லைனா வந்துட்டு அடுத்த ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸோ மூவிஸ்க்கோ வந்து
மூவி மூவி டேரெக்டாக ஃபியூச்சர் ஃபீச்சர் ஃபிலிம்ஸ்க்கே எனக்கு நான் மேனேஜர்னால எனக்கே கால்ஸ் வரும். கால்ஸ் வந்து இந்த மாதிரி ஆஃபீஸ் நம்பர் நான் அட்டன் பண்ணுவேன். இந்த மாதிரி இந்த இந்த வீடியோவில் இவன் சொன்ன மாதிரி தான் பர்டிகுலராக அந்த கண்டென்ட் வீடியோவில் இந்த கண்டென்ட்ல வரவங்க வேணும், உங்கள் கான்டாக்ட் நம்பர் வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன யாருன்னு சொல்லி நான் டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு உண்மையாகவே அது ஓகே, அது நல்ல விஷயம், நல்ல ப்ரொடக்ஷன் அப்படின்னா நான் அவங்க கிட்ட கேட்பேன். இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு நம்பர் கொடுங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நான் கான்டாக்ட் பண்ணி நிறைய பேர் மூவியில் பண்ணிட்டு இருக்காங்க.
இதோட ஆரம்ப கட்டம் எப்போ?
ஆக்சுவலாக Nellai three sixty வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் மார்ச் ஃபோர், அதாவது என் ஃப்ரெண்டோட பர்த்டே, அதனால ஞாபகம் இருக்கு நல்லா.
Nellai three sixty. Okay
March four நான் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வீடியோ மார்ச் சிக்ஸ்டீன் போட்டோம்.
ஓகே.
நான் ஆரம்பித்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆக போகுது.
நீங்கள் படித்ததெல்லாம்
படித்தது வந்து இன்னும் என்ன படிச்சிருப்பேன் வேறு, எல்லாருமே இன்ஜினியரிங் தான் ப்ரோ.
இன்ஜினியரிங்கா? Very குட்.
ஆமாம், இன்ஜினியரிங்.
இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு எங்கள் திருநெல்வேலியில்?
ஆ திருநெல்வேலியே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா திருநெல்வேலியில் இங்கேயே ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். நான் இங்கே தான் படித்தேன், சென்னையில் தான் படித்தேன்.
ம்
திருநெல்வேலியில் எந்த ஒரு யூடியூப் சேனலுமே கிடையாது. சரி ஏன் நம்ம அங்கே ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் வெளியே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங் வந்து திருநெல்வேலியில் தான்.
ஓகே ஓகே.
அதனால தான் பேரே நெல்லை, திருநெல்வேலியே நெல்லைன்னு வந்து Nellai three sixty.
Nellai three சிக்ஸ்டியில் திருநெல்வேலியில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல்.
ம் ஆமாம்.
எப்போ காலேஜ் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து
காலேஜ் ஃபைனல் இயரில் ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருந்தது.
ஓகே
நம்ம ப்ராஜெக்ட் பண்ணாமல் அப்படி சேனலில்
டீமாக தான் இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. அவங்கள பற்றி அறிமுகம் ஆடியன்ஸ்க்கு.
ஆக்சுவலாக இவன் அறிமுகமே தேவையில்லை. இவன் வந்து இமான். இவன் வந்து சின்ன வயசுலேருந்தே என் ஃப்ரெண்டு. இவன் இவன் எப்படின்னா, இவன் பேசும்போது தெரிஞ்சதில்ல ப்ரோ, வாயை திறந்தா நிப்பாட்ட மாட்டான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவனை பேசி முடிச்சுட்டு தான் நம்ம பேசவே முடியும். அது சின்ன வயசுலேருந்தே அப்படி தான். ஆக்சுவலாக இவன் பேச்சில் மட்டும் இப்படி இல்லை, ஆளும் வெயிட் இல்லை, பாடினா வெயிட்டாக இருப்பான்.
ஓகே.
செம்ம ஆக்சுவலாக சிங்கர்.
அப்படிங்களா?
இவன் வந்து ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டு பேஷன் வந்து சிங்கிங் தான்.
ஓகே
தனியாக ஸ்டூடியோ வந்து திருநெல்வேலியில் வச்சுருக்கான்.
okay
என்னென்னா ஆல்பம் சாங் போடணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஓகே
ஆல்பம் சாங் நிறைய இருக்குது, நிறைய பாடி வச்சுருக்கான், எல்லாமே வச்சுருக்கான். ஆனால் இன்னும் ரிலீஸ் பண்ணல.
okay okay.
என்னன்னா அதுக்கான டைம் வரல. பார்ப்போம், அதான் டைம் வரும் கூடிய சீக்கிரத்தில்.
பண்ணிடலாம்.
ஆனால் நிறைய ரேப் பாடுவோம். இப்போ வேணா ஏதோ பாட வைக்கிறீங்களா?
இருக்கு இருக்கு எல்லாமே போகிற போக்கில் போகிற போக்கில் எல்லாம் இருக்கு.
ஆடி டிஸ்க்ளைமர் ஏதோ போட்டுருங்க ப்ரோ. குழந்தை குழந்தைங்க யாரும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இவன் பாடும்போது வெளியே போயிருங்க. ஹார்ட் பேஷண்ட்டும் அப்படிதான்.
ப்ரெக்னென்ட் லேடிஸ் சொல்லிடுவா
ப்ரெக்னென்ட் லேடிஸ் பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க எதை பார்க்காதீங்க.
எல்லாரும் பாடும்போது எல்லாரும் வெளியே போயிருங்க. இப்போயே சொல்லிடுறோம் ஓகேயா. இவன் இவன் அதாவது சின்ன வயசுலேருந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு ப்ரோ. இவர் வந்து நம்ம கேமரா ஃபுல் வந்து வீடியோ ஃபுல்லாக இவர் தான் எடுக்காரு. இவரோட இன்னும் இது வந்து இவர் ஊரை ஸ்டூடியோ வச்சிருக்காரு. இவர் ஃப்ரீலான்சிங்காக வெட்டிங்கு ஈவெண்ட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நம்ம யூடியூப் வீடியோ மட்டும் இல்லாமல் அவர் தனியாக ஒரு ஸ்டூடியோ மாதிரி ரன் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காரு.
சொந்தக்காரங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, இவங்கெல்லாம் வந்துட்டு யூடியூப் சேனல் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் நீங்கள் ஃபேமஸ் ஆயிருக்கீங்க தமிழ்நாட்டில் இன்னைக்கு. பார்த்துட்டு அவங்களாம் ரெஸ்பான்ஸ் இல்லையா எப்படிப்பா என்ன பண்ணுறாங்க மெயினாக ரிலேட்டிவ்ஸ்?
அதான் ப்ரோ, அதாவது அப்பாட்ட வந்து சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க வந்து அப்பாட்ட சொல்லுவாங்க. நம்மகிட்ட டேரெக்டாக வந்து நம்மகிட்ட நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருக்கா, டே வீடு செம்மையாக இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணுற லைஃப்பை அது இதுன்னு நம்மளை வந்து ஒரு அப்படியே அப்படியே சரி நானும் அப்படி போயிடுவேன் நான். பரவாயில்ல இவரும் வீடியோ பார்க்குற நம்ம இப்படி பண்ணுறாரு. அப்பாட்ட போய் ஒரு அந்த நாலு பேர் நாற்பது விதமாக பேசுவாங்கல்ல, நானூறு இல்லை நாலாயிரம் சொல்லலாமா, நாலு லட்சம் பேர் நாலு லட்சம் தடவை அப்படி அந்த மாற்றி மாற்றி சொல்லுவாங்கல்ல.
ஆமா,
அந்த நாலு பேருமே நம்மளோட சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்குன்னு நம்மகிட்ட சொல்லுவாங்க. ஆனால் அப்பாட்ட சொல்கிறது வேற மாதிரி சொல்லுவாங்க. என்ன அவன் பையன் ஆ பொண்ணுகள் போகிற வர பிள்ளைகள்ட்ட அந்த மாதிரி ஒரு அதாவது போகிற போக்கில் இப்படி கொளுத்தி போட்டு போயிடுவாங்க.
அவ்வளோதான்.
ஆனால் அப்பா வந்து அப்படி நம்மகிட்ட வந்து கோவத்தை காட்ட மாட்டார். வந்து சரி ஓகே இப்படி சொல்கிறாங்க இந்த மாதிரி பண்ணு, மக்கள் என்ன எதிர்பார்க்காங்க அப்பாவுக்கும் அந்த அந்த இது தெரியுது, சொந்தக்காரங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணு, பொண்ணுங்கிட்டே பண்ணாமல் இது இதுவும் பண்ணு இந்த மாதிரியும் பண்ணு அப்படின்னு சொல்லி நிறைய ஐடியாஸ் கொடுக்குறதும் அப்பா தான். அதே மாதிரி அதுவும் பண்ண தான் செய்கிறேன் நான். ஆனால் மேக்ஸிமம் வியூஸ் போகிறது பொண்ணுங்க வச்சு போகிறது, அது வெளியே தெரிகிறது அதான்.
இந்த ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு அடுத்த கட்டமாக வந்துட்டு நீங்கள் ஒரு வெப் சீரிஸோ மூவிஸோ அடுத்த கட்டம் என்டர்டெயின்மெண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் தருவீங்க என்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது. அதே உறுதி தான் நீங்களும் இருக்கீங்க.
அந்த நம்பிக்கையில தான் நானும் ஓடுறேன் ப்ரோ.
இல்ல அதுக்கான ஒர்க் போயிட்டு தான் ப்ரோ இருக்கு. இப்போ அவர் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெப் சீரிஸ்க்கான ஸ்டோரி எல்லாமே ரெடி தான். At the same time album songs முதல்ல சொல்லியிருந்தார் இல்லையா, அதுவுமே நாங்கள் இப்போ ரெண்டு மூணு சாங்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஷூட் போக போகிறோம். ஸோ சாங்ஸ், அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ், அப்புறம் கண்டென்ட் வீடியோஸ், இந்த மாதிரி லைக் நீங்கள் சொன்ன மாதிரி தான் நிறைய மக்களை என்டர்டைன் பண்ணணும். இப்போ எங்களுக்கு பிராங்க்ஸ்க்கு எவ்வளோ வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ, எவ்வளோ பேர் வந்து ரொம்ப நிறைய பேர் நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இன்னொன்று ஒன்று கேட்பாங்க, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வீடியோ வரணும்னா ப்ரோ வீடியோ எப்போ வரும் ப்ரோ அப்படின்னு நிறைய வந்து கமெண்ட்ஸும் சரி மெசேஜும் வரும். ஸோ அப்போ வந்து அவங்களுக்காகவாது நம்ம பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய பண்ணுறோம். அதே மாதிரி இன்னும் நல்லா வைடாக எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இன்னும் நிறைய பண்ணுவோம்.
அதான் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது ப்ரோ. அதாவது நமக்கே தெரியும்ல, நம்ம சூஸ் பண்ணது வந்து ப்ராங்க் பண்ணணும்லாம் வந்து வரல. ஃபீல்டுக்கு வந்தது வந்து ப்ராங்க் பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும் அப்படிலாம் வரல. ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், மக்கள்கிட்ட ஈஸியாக போய் ரீச் ஆகிறது வந்து ப்ராங்க் தான். நல்ல ஒரு இப்போ எக்ஸாம்பிள் டெக்ஸ்டைல் ஷாப்பில் வேலை பார்க்குறவங்களாம் நைட்டு நல்ல டயர்டில் வந்து படுப்பாங்க. அந்த நேரத்தில் ஃபோன் வந்து யூடியூப் போகிறாங்கன்னா இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்காக ஒரு ஈஸியாக ரீச் ஆகிறது ப்ராங்க். அதனால சூஸ் பண்ண வே வந்து ப்ராங்க். ஆனால் பண்ணுறது வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ஒரு லவ் பிரச்சனையில் போயிட்டு நீங்கள் இருந்திருக்கீங்க. நிலான்ற ஒரு பொண்ணு வந்துட்டு உங்களை கண்டிப்பாக லவ் பண்ணணும், அப்புறம் நான் உங்களை லவ் பண்ணுறேன், உங்களை விட மாட்டேன் அப்படின்ட்டு நிறைய வந்திருக்காங்க. அது எப்படி நீங்கள் சமாளிச்சீங்க?
அதுதான் ப்ரோ, அதுதான் என் ஃப்ரெண்டு. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிலாட்ட பண்ண ப்ராங்க் வந்து ஃப்ரெண்டு இந்த கான்செப்ட் பண்ணு, அவன் தான் சொன்னான். இவன் வரல, அவன் எடிட் அவன் தான் அவன் தான் சொன்னான் இதை பண்ணு அப்படின்னு சொன்னா நானும் பண்ணிட்டேன். அது வந்து விளையாட்டு வினையாகும்னு சொல்லுவாங்கல்ல, வினை ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிருச்சு, அந்த பொண்ணுக்கே ஓகே இது வந்து தேவையில்லாமல் இது பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டுனா அவங்க தான்.
இப்போ இப்போ எந்த ஒரு இது இல்லாமல் நீட்டாக வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் ரொம்ப நல்லா.
நான் இப்போ நல்ல நீ கேட்டிங்களா இந்த நம்ம பண்ண வீடியோஸில் இப்போ வர பொண்ணுங்களுக்கு வந்து மூ மூவி சான்ஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்களா? நிலாவே சொல்லலாம் ப்ரோ. இப்போ ஒரு மூவி பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த பெங்களூரில் வந்துட்டு நீங்கள் ஒரு கிஸ் ப்ராங்க் வந்துட்டு நீங்கள் பண்ணீங்கன்ட்டு நாங்கள் பார்த்தோம். அது எப்படி எப்படி எவ்வளோ ஆச்சு அந்த இது?
அது
யார் உங்களுக்கு அந்த ஐடியா கொடுத்தது முதல்ல?
இந்த ப்ரோ இல்லை ப்ரோ, அந்த நேரத்தில் யாராச்சும் ப்ரோ இந்த மாதிரி இது பண்ணுங்க அது இப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறது அந்த நேரத்தில் யார் பக்கத்தில் இருக்காலும் அப்படிதான்.
இந்த ஐடியா கொடுக்குறதுல யார், அவர் தானே?
அந்த அந்த வீடியோ எடுக்கும்போது இவர் தான் என்ன இப்படி பண்ணுங்க ப்ரோ அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ வந்து என்னன்னா கொஞ்சம் இத்தனை நாள் நம்ம வந்து ஒரு மூஞ்சி சுளிக்காத அளவுக்கு வச்சிட்டு இருந்தது.
ஆ ஆ ஆ
அந்த ஒரு வீடியோ எனக்கு வந்து ஒரு தோணிருச்சு, ஒருவேளை இந்த வீடியோ மூஞ்சி டெலிட் பண்ண, அதாவது அப்லோட் போடுறதுக்கு முன்னாடியே நான் யோசித்தேன், இந்த வீடியோ போடணுமா வேணாமா, சரி போடுவோம் அது நம்ம புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு.
ஆ ம்
அதுக்கப்புறம் வர கமெண்ட்டு என்னது இது இதுன்னு அது ஒரு நெகட்டிவாக கொஞ்சம் போகிற மாதிரி தோணுனோடனே டக்குன்னு சரி வேறு ஏதாச்சும் பண்ணுவோம்னு சொல்லி ரெண்டு நாள்லேயே ஒரு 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 வீடியோ பண்ணோம், போட்டோம்.
ம் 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 போகல.
ஆனால் வியூஸ் சுத்தமாக போகல ப்ரோ. அது வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுற இதுதான்.
ஓகே.
என்னென்னா ஒரு என் கா வயசானவங்களுக்கும் இந்த ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ பண்ணோம்.
ஒரு வயசானவங்க ஒருத்தவங்க.
ஆனால் அந்த நேரத்தில் வந்து என் பர்த்டே வந்ததுனால தான் அந்த வீடியோ மெயினாக எடுத்துச்சு.
ம்
அதுக்காக இது எல்லாமே அமைஞ்சுது. சரி ரைட்டு பர்த்டேக்கு இது பண்ணுவோம், அந்த யார் என்ன பேசினா நமக்கு நான் இந்த மாதிரி பண்ணுவோம்னு சொன்னால் கம்பேர் பண்ணி பார்த்தா நீங்கள் சொன்னது பெங்களூரில் பண்ண வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் டூ மில்லியன் தாண்டி போயிருக்கு, இது முக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதனால சரி எதுக்கு நம்ம
குருவோட உங்களுடைய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி எப்படி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் ஆயிருக்கு? That is Kovai three sixty, Nellai three sixty, பக்கத்து பக்கத்து மாநில எப்படி இந்த இனிப்பு?
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நம்மளுக்கு முன்னாடி அவங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ப்ரோ.
Okay
நம்ம வந்து பழக்கம் கிடையாது அவங்க கூட.
okay
நம்ம ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தோம், அவங்க ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தாங்க. சில வீடியோஸ் நான் அவங்க அவங்க வீடியோ ஸ்டார்டிங்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நான். சரி செமையாக அவங்கள பார்த்து சில இது.
okay
ஆனால் நம்ம இப்போ ஸ்டார்டிங் பொண்ணுக்கிட்ட ப்ராங்க் பண்ண மாட்டோம், ஃபுல்லாகவே வேற மாதிரி இருக்கும்.
ஓகே
Reaction prank, random pranks மாதிரி, ரியாக்ஷன் ப்ராங்க் மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்.
Random random
ஆ
எப்போ இவர் குரு ப்ரோவை பார்த்தனோ அதான் சொல்லிட்டல, இது எது எது சேரக்கூடாதுன்னு நினைக்கும், அது சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
என்ன பண்ண மெயினாக சந்துரு ப்ரோ இதெல்லாம் ஒரு ஒரு டீமாக வரும்போது கான்செப்டே வேற மாதிரி போய் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் சொன்னார், ப்ரோ கேர்ள்ஸ்கிட்ட பண்ணுங்க ப்ரோ, பொண்ணுங்கிட்ட பண்ணுங்க, ஏன்னா பார்க்க கலர்ஃபுல்லாக ஆடியன்ஸ் டக்குன்னு அட்ராக்ட் பண்ணுறது இந்த மாதிரி கான்செப்ட் தான் சொன்னோன்னே டோட்டலாக அப்படி மாற்றி இப்படி போயிட்டுருக்கு.
மீனா சந்துரு. நெல்லை த்ரீ சிக்ஸ்டியோட அடுத்த க்ரோத், that is ஒரு கிராஃப் இப்படி போயிட்டு இருக்குன்னா அதோடைய ஹைக் வந்துட்டு எங்கே ஆரம்பிச்சதுன்னா வந்து கால் கிராஷ்ன்ற அந்த வீடியோவில் தான் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பார்த்துன்னு இருந்தோம்னா அது எப்படி பார்த்தோம்னா இது வரையுமே ஒன்றரை வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ போட்டு. அது இப்போ வந்துட்டு ஒரு ஃபோர் மில்லியன் வியூஸ் போயிருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க? அது வந்து அந்த வீடியோ வந்த பின்பு வந்துட்டு உங்களுடைய சேனலோடைய மைலேஜே ஏறி இருக்கு.
நீ வெக்கப்பட்டாலும் செம்ம அழகா இருக்கடா. ஏதோ மேக்னெட் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், அப்படியே இழுக்குதுடா.
ப்ரோ அந்த வீடியோனால தான் என்னை மாதிரி நிறைய பேர் அதே ப்ராங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
என்னன்னா என்ன எனக்கு வந்து இந்த பையன் யார், இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆமாம் இவன் அந்த ஃபோன் பேசிகிட்டு இருப்பான் பாரு, அவன் அந்த மாதிரி தான் டக்குன்னு ரெகனைஸ் ஆகும். அந்த ப்ராங்க் நல்லா போனதுனால தான் அந்த எப்போனா நம்ம வீ சேனல் வந்து வியூஸ் கம்மியாக வர மாதிரி இருந்தது வச்சுக்கோங்களேன், அதே ஃபோன் கால் ப்ராங்கை அந்த ஆட்டோக்கார தம்பி எங்கே அப்படின்னு சொன்னால் அதே கான்செப்ட் தூக்கி அப்படியே உள்ள தூக்கி போடுறது தான்.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
இன்னைய வரை கால் கிளாஸ் வந்து எப்போ போட்டாலும் போகிற ஒரே கண்டென்ட் அதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வீடியோ எப்படி அமைஞ்சதுன்னா, கோயம்பேடு பார்க் இருக்குல்ல ப்ரோ, அப்போது நான் ஊருக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. இங்கேருந்து நாங்கள் ஊருக்கு போகும்போது சரி இங்கே பார்க்கில் ஏதாச்சும் வீடியோ எடுத்துகிட்டு போவோமேன்னு தான் அங்கே போச்சு.
ஓகே.
போகவும் அங்கே ஒரு அந்த ரெண்டு பார்க் ரெண்டு மாதிரி இருக்கும்ல, அந்த சைடில் உட்காந்துருக்கும் போது போய் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாவம் அந்த ஒரு பொண்ணு இருந்தால் நல்ல ஜாலியாக. இது வந்து எப்படின்னா என்ன மாதிரி ப்ராங்க் பண்ண என்ன ப்ராங்க் பண்ண அப்படின்னு சொன்னோன்னே சும்மா ஏதாச்சும் போய் பேசுவோம், என்ன டைமில் பஸ் வர டைமாக வர டைம் ஆச்சு ஏதாச்சும் ஒன்று பேசுவான்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு போய் அன்னைக்கு பேசிவிட்டு நான் சும்மா பேசினேன் ப்ரோ. மக்கள் வந்து அது வந்து அந்த யதார்த்தம் நல்லா இதாகிடுச்சு. உடனே இது நல்லா இருக்கே. அதுக்கு முன்னாடிலாம் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவுமே பத்து பேர் இருப்பாங்க ஒரு வீடியோவில்.
ஓகே.
ஒரே வீடியோவில் ஒரே பொண்ணை வச்சு இப்போ எடுத்த ஃபர்ஸ்ட் வீடியோ அந்த வீடியோ தான்.
ஹலோ சொல்லு.
ஐயோ கடவுளே.
அந்த கால் கிளாஸ் ஹிட் ஆன உடனே இப்போ பண்ணுற எல்லா ப்ராங்க் சேனலுமே ஒரே ஒருத்தர் தான். இன்னே வர எல்லாருமே அதான் ப்ரோ. நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஒரு பொண்ணை வச்சு ஃபுல்லாக பண்ணோம், அதே கான்செப்ட் தான் இப்போ எல்லாருமே ஃபோன் கால்லையுமே நிறைய மாதிரி ப்ளூடூத் கா ஒரு மாற்றுவாங்கல்ல, ஃபோன் கால் நம்ம பேசுவோம், அவங்க ப்ளூடூத்தில் வச்சு பேசுகிற மாதிரி ஹெட்செட் போட்டு பேசுவாங்க. அப்படின்னு ஒன்று எல்லாருமே மாற்றி மாற்றி அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
விதை எந்து
விதை அப்படின்னு பெருமையாக சொல்லிக்க முடியாது, ஆனால் உண்மை தான்.
இந்த வெப் சீரிஸ் எப்போ நம்ம எதிர்பார்க்கலாம் ஆடியன்ஸ்?
இப்போ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இப்போ twenty lakhs two million subscribers இருக்காங்கன்னா அவ்வளோ பேருமே வந்து அவங்கள என்கேஜாக என்டர்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். ப்ராங்க் வீடியோஸுங்கிறத நாங்கள் எப்போவுமே ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது. அதுதான் மெயினாக ரெகுலராக இவர் போட போகிறார். Because like அதை லைக் பண்ணி அதை விரும்பி தான் இவ்வளோ மக்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க. அதை தாண்டி நாங்கள் ஏன் வந்து web series, songs, content video அந்த மூணு விஷயங்கள் பண்ணலான்ட்டு இருக்கோம்னா, இன்னொரு கொஞ்சம் வெரைட்டிஸ் கொடுக்கலாம், அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபன்னாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு. ஸோ அதுக்கு என்னன்னா இப்போ எங்களுக்கு ஒர்க் வந்து ரொம்ப டைட்டாக ஃபுல்லாக போயிட்டு இருக்கும். ப்ராங்ஸாக இருக்கட்டும், நாங்கள் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் எங்களுக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக இப்போ நாங்கள் ஒரு டேட் சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் வரலன்னா அவங்க எங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. ஸோ மோஸ்ட்லி இந்த இயரில் நம்ம சாங்கும் வெப் சீரிஸும் இந்த இயரில் கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
சொல்லி முடிங்க, அடுத்த கேள்வி கேட்குறேன்.
<laughs> இல்ல அதுல இருந்து அவங்க கட் பண்ணி போட்டுக்கிருவாங்க.
இல்ல, கண்டிப்பா.
ப்ரோ. என்னன்னா இதுக்கு சொல்லிக்கிறேன் ப்ரோ, அதாவது உண்மையாகவே பவுண்டட் ரெடி ஆகிட்டு தான் இருக்குது.
ம்
ம்.
ஓகே
அது என்னன்னா பெரிய யாராவது பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு படம் பண்ணணும்.
ஓகே
அந்த அதுக்குன்னு நம்மளை நம்மளை வச்சு ப படம் எடுத்து நம்மளை இது பண்ணுறதுக்கு நம்ம நிறைய பேர் இப்படி பண்ணுறாங்க இப்போ யூடியூப்பில். அந்த மாதிரி நம்ம நம்ம பெரிய ஆளாகிட்டோம், நம்ம வந்து பெரிய ஃபேம் ஆகிட்டோம், நம்ம ஹீரோ ஆகலாம் அப்படிலாம் நம்ம மைண்ட் செட்டில் இல்லை.
ம் ம் ஓகே.
ஏதாச்சும் நம்ம பண்ணி வெளியே தெரிய வச்சு பாராட்டு வாங்கணும், அந்த இதுதான் பவுண்டட் போயிட்டுருக்கு. அதை வச்சு நம்ம நம்ம டீம் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு படம் பண்ணணும் ப்ரோ. இதுதான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. பார்ப்போம் அது என்னன்னு பார்ப்போம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆடியன்ஸ்லேருந்து நிறைய பேர் கமெண்ட் அடிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்ஒய்ஜின்ற ஒரு சேனல் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது, அங்கே பண்ணுறாங்க. கமெண்ட்ஸில் வந்துட்டு பிருத்வியும் குருவும் அவங்களும் இணைஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும் கமெண்ட்ஸில் ஆடியன்ஸ் சொன்னாங்கன்னா நீங்கள் இணையறதுக்கு ரெடியா?
அது அது ஒர்க் அவுட் ஆ அதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
இல்லை ப்ரோ, நமக்கு இன்ட்ரெஸ்ட் தான்
இன்னொன்னு அது ஒர்க் அவுட் ஆகுமா நம்மளோட வைபுக்கு. இப்போ இப்போ அவர் சொல்றாரு இல்லையா, பிருத்திவியும் குருவும் சேர்ந்து வீடியோ பண்றாங்க அப்படின்னா அது நிறைய பேருக்கு பிடிக்குது. காரணம் கலாட்டா, செம்மையா ஃபன் பண்ணுவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ அந்த ஃபன் வந்து நிறைய பேர் லைக் பண்ணாங்க. ஸோ ஓகே பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்றாங்க. இப்போ நீங்க சொல்ற அந்த எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிற அந்த ஒரு சேனல் இவங்க இவங்களோட வைபுக்கு செட் ஆகுதா, இல்ல அவங்க இவங்க கூட கனெக்ட் ஆகுதா, அதை வந்து பீப்புள் அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்னு ஓகேனா பண்ணுவாங்க. இல்லைன்னா
அப்படின்னு இல்லை, எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ப்ரோ. ஏன்னா மற்றவங்க ஏன்னா இது எல்லாருக்குள்ளேயும் ஒரு குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுனா ஒன்றும் செய்ய முடியாது, பிச்சை பிச்சை தான் எடுக்க முடியும்னு சொல்லி பாபா படத்து தலைவர் சொல்லியிருப்பார்.
ம் வைடு.
ஏன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல ப்ரோ, இவங்க கூட பண்ணலாம் அவங்க கூட பண்ணலாம், எனக்கு ஆசை இருக்கும். ஆனால் எல்லாரும் அவங்க அவங்களும் அதே தாட்டில் இருக்கணும். இப்போ வந்து நம்ம இப்போ வந்து குரு ப்ரோலாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இவங்க ரொம்ப ஆட்டிடியூட் போல், இவங்க இப்படி அப்படின்னு நம்ம ஒரு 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 இது யோசிச்சு வச்சுருப்போம்.
ம்
அதே இது நம்மளை பார்த்து அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்மளை பார்த்து இப்படி ஒன்று போய் நம்ம ரெண்டு ஒரு அரை மணி நேரம் பேசினா நம்ம நீங்கள் யார் நம்ம தெரியும், ஒரு க்ளோஸ் ஆயிரும்.
ம்
அந்த வைப் வந்து அவங்களுக்கும் செட் ஆச்சுன்னா ரெண்டு பேரும் நம்ம சேர்ந்து வீடியோ பண்ணலாம்.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அண்ட் இன்னும் நெல்லை த்ரீ சிக்ஸ்டி நிறைய வளர்ந்து இன்னும் நிறைய வரணுன்ட்டு எங்களுடைய ஆசை அண்ட் எதிர்பார்ப்பும் கூட.
Thank you, thank you bro, thank you,
All the very best.
Right, thank you
thank you so
And உங்களுக்கு
bro. நீங்களும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக கேட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு இவன் பொண்ணாக பிறந்தா உங்களை லவ் பண்ணியிருப்பான்.